காலை வணக்கம். அவங்களெல்லாம் சந்திக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ ரீசெண்டாக என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஒரு நிகழ்ச்சிகரமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் குடும்பத்தோட மேகமலை போயிருந்தோம். டூ வீலரில் போயிட்டுருந்தோம். நானும் என்னோடய மனைவியாக ரெண்டு குழந்தைகளுமே. எனக்கு அந்த கிளைமேட் பற்றிலாம் தெரியாது. ஃபஸ்ட்டு டைம் போகிறோம். டூ வீலரில் போயிட்டு இருந்தனால வெறும் ஒரு ரெயின் கோட் மட்டும்தான் கொண்டு போனோம். அப்புறம் போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் மேலெல்லாம் போகும்போது திடீர்னு போலீஸ் வந்து எங்களை நிப்பாட்டி யூஸ்வலாக செக் பண்ண மாதிரி செக் பண்ணாங்க. ஹெல்மெட்லாம் போட்டிருந்தாங்க, ஓகேன்னு சொல்லலாம். அப்புறம் எதுக்காண்டி வந்திருக்கீங்க என்னென்னு பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னது மாதிரி, நாங்கள் வந்து மனநோயாளிகளுக்காண்டி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் சார். யூஸ்வலாக வந்து எங்களோட இன்ட்ரெஸ்டட் ஏரியா வந்து அது அப்படின்னு சொல்லி முடிச்சோன்னா அந்த போலீஸ்காரவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு மனநோயாளி இருக்கிறாரு, அவர் நைட் ஆனால் வெளியில் போயிடுறாரு, அவர் மாதிரி ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறாரு, தானாக சிரிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த மனநோயாளியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனால் அவங்க அப்பா இருந்தாங்க. அப்புறம் அவங்க அப்பாட்ட கேட்கும்போது அவர் பழைய ரிப்போர்ட்லாம் காட்டினார். அப்புறம் அவரையும் கூப்பிட்டு பேசினோம். அந்த அந்த நோயாளியோட பேர் வந்து மிஸ்டர் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாமே. ஓகே. ஸோ அந்த மிஸ்டர் எக்ஸ்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லாருன்னா, ஆமாம் சார் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மற்றபடி மெடிசன்ஸ்லாம் எதுவும் சாப்பிடல சார், பட் ஓகே நான் வேலைக்கெலாம் போகணும், நல்ல ஒரு நல்ல நல்ல மனுஷனாக தான் இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அவரோட பற்றி மே இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் மெடிசன்ஸ் பற்றி பேசினோம். எப்படி வாழ்க்கையில் அடுத்தடுத்து மூவ் பண்ணுறது, எப்படி வேலைக்கு போகிறது, அதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லிவிட்டு கிளம்பி அதுக்கப்புறம் அவர் வீடை தாண்டி தான் அந்த மேகமலையோட கடைசி உச்சிக்கு போனோம். ஸோ உச்சிக்கு போயிட்டு இருக்கும்போது போயிட்டோம், சரியான மழை. ஸோ என்னென்னா இவங்க வீட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். மலையில் மாட்டிக்கிட்டோமா, வேறு கொடையும் இல்லை, அது ஹில்ஸ் ஏரியா இல்லையா. பஸ் ஸ்டாண்ட்ஸில் கூட ஒன்றும் எங்களால் ஒதுங்குறதுக்கு கூட இடம் இல்லை. அப்படி ஒதுங்கினா எவ்வளோ நேரம் ஒதுங்குறோன்னு கூட எனக்கு தெரியல. நான் ரொம்ப மழை பிடிச்சிச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து திரும்ப வரும்போது அந்த இந்த மிஸ்டர் எக்ஸுக்கு கால் பண்ணுறேன். தம்பி இந்த மாதிரி நாங்கள் வர்றோம், எங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா ஏதாவது ட்ரெஸ் இருந்தால், குழந்தைங்க டிஷர்ட் இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது நான் என்ன சொன்னால், ஒரு ஹோட்டல் இருக்குது ஆந்திகளை, நாங்கள் அந்த ஹோட்டலில் வெயிட் பண்ணுறோம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல். ஓகே சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நெட்ஒர்க் கிடைக்கல, நாங்களும் வந்துட்டோம். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். நான் சொன்ன ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஓகேவா. அதுக்கப்புறம் என்னடா இந்த மிஸ்டர் எக்ஸு காணமே, சரி பேசாமல் குழந்தை நனைஞ்சு நனைஞ்சிட்டோம் கூட்டிகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போகிறோம். அதை தாண்டி இன்னொரு ஹோட்டல், அந்த ஹோட்டல் தான் அவர் வீட்டிலேருந்து பார்க்கும். எனக்கு அந்த ஹோட்டல் பேர் மறந்துடுச்சு. அப்போ என்னென்னா அவர் அந் அங்கேயும் போய் பார்க்குறோம், அவரை காணோம். சரி கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம். அந்த மிஸ்டர் எக்ஸ் வந்து எங்களுக்காண்டி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாருன்னு தெரில. அவர் அந்த குழந்தைங்களுக்காண்டி ஒரு கட்டப்பையில் ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸோடு எடுத்து வச்சு வெயிட் பண்ணி எங்கள் கையில் கொடுத்துட்டு, சார் நீங்கள் போட்டுட்டு இங்கே வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த ஒரு மிஸ்டர் எக்ஸ்ட்ரா பேசியிருப்போம். ஒரு ரெண்டு டிஷர்ட்டு எங்களுக்காண்டி ஒரு மூணு கிலோமீட்டர் மேலே மலை மேலே நடந்து வந்து, வண்டி கூட மலை மேலே நடந்து வந்து எங்களுக்காண்டி வெயிட் பண்ணி திரும்ப வரலையேன்ற ஒரு ஏமாற்றத்தோடு நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் நாங்கள் பார்த்தோம். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம யார் மனநோயாளி, இவனால் எந்த யூஸும் கிடையாது, இவனை பார்த்தா நம்ம பயப்படுறோமோ, அவங்களால நமக்கு எந்த வித கெடுதலும் நடக்கிற மாதிரி எனக்கு தோணலைங்க இந்த எக்ஸ்பீரியன்சஸ். ஓகேவா? யூஸ்வலாக பார்க்க போனால் அவங்க தான் நம்மளோட ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறவங்களா இருக்காங்க. இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இவ்வளோ ஹெல்ப் நான் பண்ணியிருப்பேனான்னு கூட தெரியாது. யாரோ வர்றாங்க, பேசுகிறாங்க, போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, எங்களுக்காண்டி அந்த ஒரு எஃபர்ட் போடும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போது நம்மளுக்குன்னு ஒரு பழகுன ஒரு சின்ன பழக்கம், நம்மளுக்கு ஒரு உதவி பண்ணும்போது உதவி செய்ய ஆள் இருக்காங்க, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த நிகழ்வு வந்து எனக்கு இந்த வருஷத்தில் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு ஈவெண்ட்டாக தான் நான் நினைக்கிறேன். அது உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி.